திருச்சி அருகே உள்ள சாய்பாபா கோவிலுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல், காவல்துறையினர் சோதனை. வெடிகுண்டு மிரட்டல் வந்தது புரளி என ஆய்வுக்கு பின் தெரிந்ததால் பொதுமக்களும் காவல்துறையினரும் நிம்மதியடைந்தனர். திருச்சி மாவட்டம் மணிகண்டம் அருகே உள்ள மேக்குடியில் சாய்பாபா கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். கோவிலை காந்திமதி என்பவர் நிர்வாகம் செய்து வருகிறார். அவரது மகன் கார்த்திகேயனுக்கு நேற்று மின்னஞ்சல் மூலம் நாளை ஆறு மணி அளவில் பெரிய அளவில் வெடிகுண்டு வெடிக்கும் என மெயில் வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் மணிகண்டம் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் மணிகண்டம் காவல்துறையினர் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்க்கும் தகவல் கொடுத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வெடிகுண்டு தடுப்பு பிரிவு சிறப்பு துணை ஆய்வாளர் சாந்தகுமார் தலைமையிலான காவல்துறையினர் மெட்டல் டிடெக்டருடன் சோதனை மேற்கொண்டனர். மேலும் மோப்பநாய் பொன்னி வரவழைக்கப்பட்டு கோவிலை சோதனை செய்தனர். இந்த சோதனையில் எந்த வெடிகுண்டும் சிக்கவில்லை. அதற்கான எந்த அறிகுறியும் அங்கு தென்படவில்லை. வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிய வந்தது. சாய்பாபா கோவிலில் வியாழக்கிழமைதான் விசேஷம். அந்த நாளில் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் கோவில் நிர்வாகமும் பக்தர்களும் பீதியடைந்திருந்த நிலையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரிந்ததால் கோவில் நிர்வாகமும் பொதுமக்களும் காவல்துறையினரும் நிம்மதி பெருமூச்சு அடைந்தனர்.